tnnews24 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் நேதாஜி மக்கள் கட்சியின் தலைவரும் வழக்கறிஞருமான திரு வரதராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அப்போ வழக்கறிஞராக நீங்கள் சொல்லுங்கள் சார், சமீபத்தில் மதுபானம் தொடர்பாக அமலாக்கத்துறை வந்துட்டு சோதனை நடைபெற்றாங்க. அது 3 நாள் வந்துட்டு தொடர் சோதனை நடைபெற்றுச்சு. அதில் முக்கிய ஆவணங்கள்லாம் கைப்பற்றதாக சொல்லப்பட்டாங்க. உங்களுக்கு கிடைத்த தகவல் என்ன சார் இதில்?
அதாவது TASMAC தலைமை அலுவலகத்தில் ரெய்டு அடிச்சிருக்காங்க. நான் அதை தான் சொன்னேன், TASMAC தலைமை அலுவலகத்தெல்லாம் கம்ப்யூட்டரைஸ் பண்ணிட்டாங்க. அதை ஒரு தனி துறையாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஒரு IAS officer போட்டாங்க. ஊழலுங்கிறத நீங்கள் அங்கே கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அங்கே வந்து கம்ப்யூட்டரைஸ் பண்ணி பில்லிங் எல்லாம் கொடுக்குறாங்க விற்கிற சரக்குக்கு. அதில் வந்து எல்லாமே கரெக்டு கணக்கு கரெக்டாக இருக்கும். ஆனால் TASMACல நடக்கிற ஊழல்களே எதுலன்னு கேட்டிங்கன்னா பாரில் நடக்கிறது தான் ஊழல். செந்தில் பாலாஜி 2000 பாருன்னு கணக்கு கொடுத்துருக்காரு. பார் எத்தனைங்கிறது சரியான கணக்கு தமிழ்நாட்டில் இல்லை. இந்த பாரை எடுத்தது பூராமே செந்தில் பாலாஜி பினாமி பேர்லேயே தான் எடுத்திருக்காரு. ரெண்டாவது, இந்த பாரில் சப்ளை பண்ணுற சரக்கெல்லாம் TASMACல விற்கிற விலையை விட அதிகம் விற்பாங்க. அந்த அதிக விலைக்கு விற்கிறதெல்லாம் வரி கட்டுறதில்லை. அந்த அதிக விலைக்கு விற்கிறப்ப வந்து யாருக்கு போகுதுங்கிறது மறைமுகமாக வச்சுருக்காங்க. அதுக்கடுத்தது, இந்த பாரில் கொடுக்குற மதுவுக்கும் TASMACல கொடுக்குற மதுவுக்கும் வித்தியாசம் இருக்கும். பாரில் கொடுக்குறதுல இன்ஜெக்ஷனில் ஒரு போதை அதிகம் வரக்கூடிய இதை வந்து சேர்த்து விற்கிறதா செய்தி வந்திருக்கு. அப்போ இந்த பாரில் தான் TASMAC சம்மந்தப்பட்ட முக்கால்வாசி கொள்ளைகள்லாம் இங்கே நடக்குது. இதுக்கிடையில் TASMACல பில்லிங் கரெக்டாக இருக்கும். ஆனால் அந்த சரக்கை விற்கிறதுல கலப்படம் பண்ணி விற்கிறதா Thirumavalavan சொல்லியிருக்காரு. கள்ளச்சாராயத்தை அதில் கலந்து அவங்க இதுக்கு விற்கிறதா ஒரு செய்தி வந்திருக்கு. இதை செய்கிறது யாருன்னா இங்கே வேலை பார்க்குறவங்கன்னு சொல்லி Thirumavalavan சொல்கிறாரு. அப்போ அது தெரிஞ்சதுக்கப்புறம் தான் செந்தில் பாலாஜி இவங்க வேற கொள்ளையடிக்கிறாங்களே தனியாக, அந்த சாராயத்தை கலந்து விற்கிறாங்களே லோக்கல் சரக்கை இதோடன்னு சொல்லி, நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, எனக்கு 60,000 ரூபா கொடு, 60,000 மாதம் ஒரு கடைக்கு கொடுத்துருங்க அப்படிங்கிறத ஒரு கண்டிஷன் போட்டார். அதனால் அந்த 60,000 ஒவ்வொரு கடைக்கும் கொடுத்துட்டு கலப்படம்ங்கிறது ரொம்ப ஃப்ரீயாக நடக்குது அப்படிங்கிறது தான் நமக்கு வந்த செய்தி. இந்த 60,000 வந்து என்ன பண்ணுறாங்க, வேலை செய்கிறவங்க நிறைய பேருக்கு லஞ்சம் கொடுக்க வேண்டியது இருக்குது. அதிகாரிகளுக்கு, ரெவன்யூ வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு, போலீஸுக்கெல்லாம் லஞ்சம் கொடுக்க வேண்டியது தாசில்தாருக்கு அப்படின்னு சொல்லி தான் ஒரு இதுக்கு பாட்டிலுக்கு 10 ரூபா 20 ரூபான்னு அதிகம் வாங்கக்கூடிய கூத்தெல்லாம் இங்கே நடக்குது. இது எல்லாத்துக்கும் முன்னாடி மேலே பார்த்தீங்கன்னா TASMAC கடைகளுடைய எண்ணிக்கை 4900மோ என்னமோ கொடுக்குறாங்க. அது இல்லாமல் TASMAC கடைகள் வந்து அதுக்கு மேலே அன்அஃபிஷியலாக கணக்கில் வராமல் சில TASMAC கடைகளை ஓப்பன் பண்ணி அதுலேயும் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வருவாயெல்லாம் யாருக்கு போகுதுன்னே தெரியலங்கிற ஒரு குற்றச்சாட்டும் வந்திருக்கு. அதுக்கும் இவங்ககிட்ட தக்க பதில் இல்லை. இதெல்லாம் போக FL2 பார் அப்படின்னு பேர். அது வந்து ஹோட்டல்களுக்கு பெரிய நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் பார்ஸ் இருக்கும். அதில் எலைட்டுங்கிற மது விற்பனை நடக்கும். இந்த FL2ங்கிறது ஆயிரக்கணக்கான பார் தமிழ்நாட்டில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது எதுவுமே TASMAC கணக்கில் வரல. இந்த பாரில் வரக்கூடிய வருமானங்கள், அதில் விற்கக்கூடிய சரக்குகள், இதெல்லாம் வந்து இதெல்லாம் யாருக்கு போகுதுங்கிறதே இதுவரை தெரியாமல் இருக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்குது. அதுக்கடுத்தது பாருக்கு சப்ளை பண்ணுற தொழிற்சாலைகள் வந்து எல்லாமே வந்து திமுக அவங்களுடைய தொழிற்சாலை அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். இப்போ அக்கார்டு அப்படிங்கிறது வந்து ஜெகத்ரட்சகன் அவர் பேர்லேயே இருக்குது. இந்த அக்கார்டு அவங்க தொழிற்சாலையில் தயாரிக்கிற சரக்குகளை TASMAC கு வாங்குறாங்க. அதுக்கடுத்தது கால்ஸ்னு பேர், அது வந்து வாசுதேவன்கிற பேரில் இருக்குது. ஆனால் அது கனிமொழியோட பினாமி அப்படின்னு தான் சொல்லப்படுது. அந்த வாசுதேவனுக்கு அக்கார்டுக்கு வந்து லைசன்ஸ் வாங்கி கொடுத்ததே கனிமொழி. அதுக்கு பிரதி விவகாரமாக லாபத்தில் பங்கு அவங்களுக்கு போகுது அப்படிங்கிற இதுவும் வருது. அடுத்தது எஸ்என்ஜே அப்படின்னு ஒரு டிஸ்டிலரிஸ்ன்னு இருக்குது. இந்த எஸ்என்ஜே ஒரு திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆள், அதாவது மந்திரி இதெல்லாம் இல்லை, ஒரு திமுகவுடைய பழைய ஆள், அவருடைய பேரில் அதை வச்சுருக்காங்க. ஆனால் அது வந்து எஸ்என்ஜே ஸ்டாலினின் குடும்பத்துக்கு தான் அந்த இதிலிருந்து பங்கு வருது அப்படிங்கிறது அந்த அடுத்தது டிஆர் பாலு. இந்த மாதிரி 4-5 மது நிறுவனங்கள் இவங்களுக்குள்ளேயே வந்து சரக்கை வாங்குறாங்க. இப்போ ஈடிக்கு எப்படி கம்ப்ளைண்ட் போச்சுன்னா, இவர்களுக்குள்ள ஒரு போட்டி, ஏன் சரக்கை நீ வாங்கணும், உன் சரக்கை நான் வாங்கணுங்கிற போட்டி இருக்குது. அந்த போட்டி உங்களுக்குள்ளே இருக்கிறதுல இவங்க ஒரு சில இதுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க ஸ்டாலின் குடும்பம். இப்போ எஸ்என்ஜேக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க, ஏன்னா அவங்க பினாமி நமக்கு வரும் அப்படின்னு. கனிமொழி இதுக்கும் முன்னுரிமை கொடுப்பாங்க. அப்போ மற்றவங்களை பாதிக்கப்படுறவங்க அதில் ஒருத்தவங்க தான் இதுக்கு ஈடிக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்து இந்தந்த மோசடிகள் நடக்குதுங்கிறத இதை கொடுத்ததுனால தான் இதெல்லாம் வருது, இந்த பிரச்சனையாக ஈடி ரைடு வந்ததுன்னு சொல்கிறாங்க. அது மேலே மட்டும் இல்லாமல் இந்த கொள்முதல் பண்ணுறாங்கல்ல கம்பெனிகள், அவங்கள ஒரு பாட்டிலுக்கு இவ்வளவுன்னு சொல்லி இவர்களுக்கு தனி கமிஷன், அது வந்து ஸ்டாலின் குடும்பத்துக்கு போகுது. உதாரணத்துக்கு 25 ரூபா பாட்டில், ஒரு பாட்டில் வாங்குறாங்கன்னா 25 ரூபா கவர்மெண்ட்டில் கணக்கு எழுதுவாங்க. அதில் 5 ரூபா ஒரு பாட்டிலுக்கு வந்து பினாமி இது இப்போ ஸ்டாலின் குடும்பத்துக்கு போகுது அப்படிங்கிற ஒரு செய்தியும் வந்திருக்கு. ஆக நீங்கள் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 40,000 கோடி வந்து TASMAC லேருந்து அரசாங்கத்துக்கு வருமானம் வருதுன்னா கிட்டத்தட்ட 50,000 60,000 கோடி லாபம் வந்து கொள்ளையடிக்கப்படுது. அந்த இப்போ பாட்டிலை 10 ரூபாய்க்கு விற்கிறாங்க, 10 ரூபாய்க்கு. இது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மொத்தத்தில் கணக்கு போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு 40,000 to 50,000 கோடி வந்து ஸ்டாலினுக்கு வந்து ஸ்டாலின் குடும்பத்துக்கு போகுது அப்படிங்கிறது தான் செய்தி. அப்போ இந்த 4 வருஷத்தில் எவ்வளோ சம்பாதிச்சிருப்பாங்க? அப்போ லட்சக்கணக்கான கோடி உங்களுக்கு இதிலிருந்தே வருது.
TASMACலேருந்து. இதை என்ன பண்ணுறாங்க, இவ்வளோ வருமானம் வருது, அதனால் நம்ம ஆட்சியை விட்டுறக்கூடாது, இது ஒரு தொழில் ஆயிடுச்சு, அதனால தான் ஓட்டுக்கு போடுறவங்களுக்கெல்லாம் 4000 5000ன்னு கொடுத்து ஆட்சியை பிடிச்சி இந்த லட்சக்கணக்கான கோடி பணத்தை வந்து நம்ம வந்து சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு கமர்ஷியலாக போயிடுச்சு நமது தமிழ்நாடு ஆட்சி. அதனால் இடி வந்து ரைடு அடித்தாங்கன்னா இது எல்லாத்தையும் ரைடு அடித்தாங்களா அப்படிங்கிறது தான் கேள்விக்குறி. அவங்க வெறும் தலைமை கழக இதில் TASMAC இன் தலைமை நிறுவனத்தில் மட்டும் ரைடு அடிச்சுட்டு போயிட்டாங்க, பாரை போய் அவங்க பார்க்கல.
சரி, தலைமை அலுவலகம். ம்.
அதுக்கப்புறம் அந்த இதுங்கள்லாம் எந்தெந்த தொழிற்சாலைகள் அவங்க வெறும் இவங்களை மட்டும்தான் இப்போ போனாங்க. அக்காடு ஜெகத்ரட்சகன் சொந்தமானதை தான் போனாங்க. இந்த kanimozhi பினாமி, சிஎம் ஃபேமிலி பினாமி, இது இங்கெல்லாம் இன்னும் ரைடே அடிக்கலை. நான் சொன்ன மற்ற விஷயம் FL2 பார்லாம் எத்தனை இருக்குது, அதில் இருந்து வர்ற பணம் யாருக்கு போகுது, அதில் என்ன சரக்குகள் விற்கிது, இந்த இது வந்துக்கிட்டு எலைட் பாருக்கு யார் சப்ளை பண்ணுறா, அது அதுவும் அவங்க குடும்பத்தை சேர்ந்த sabareesan தான் எலைட் பாருக்கு சப்ளை பண்ணுறாருன்னு செய்தி வந்திருக்கு. அப்போ அது யார் வச்சுருக்கா, அந்த லாபம் எங்கே போகுதுன்னு சொல்லி ஒட்டுமொத்த விஷயத்தையும் இவங்க ரைடு பண்ணலை அப்படிங்கிறது தான் என்னுடைய கணக்கு. அதனால் வெறும் TASMAC இதுலேயும் பிடிபடும். எப்படின்னு கேட்டிங்கன்னா சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நிச்சயமாக இதில் இருக்கும்.
இல்ல, இதுல ஊழல் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குமா சார்? ஏன்னா
ஆமாம், அது அங்கே கம்ப்யூட்டரைஸ் பண்ணி பக்காவாக வச்சுருக்காங்க. ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்கிறதுனால நம்ம வேலை போயிடணும்னா ஒரு பக்காவாக வச்சுருக்காரு. இருந்தாலும் இது சம்மந்தப்பட்ட இவங்க ஜெகத்ரட்சகன், kanimozhi, இவங்க ஸ்டாலின் குடும்பத்தை சேர்ந்தவங்க, sabareesan, இவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டெல்லாம் செக் பண்ணால் அந்த பண பரிமாற்றத்தில் சட்டவிரோத பரிமாற்றம் நிறையா நடந்திருக்கும். அதனால் ஓரளவு இதில் வந்து நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஒட்டுமொத்த ஊழலையும் வெளிக்கொண்டு வர்ற அளவுக்கு இடி வந்து ஃபுல் ரைடு அடிக்கலை. இடி அடுத்த ரைடு வந்து பாருக்கு அடிங்க, FL2 பாருக்கு அடிங்க, இந்த எலைட் பார் யார் இது பண்ணியிருக்கான்னு அடிங்க, மற்ற நிறுவனங்கள் சப்ளை பண்ணுற நிறுவனங்களுக்கு அடிங்க. இந்த சப்ளை பண்ணுற நிறுவனங்கள் ஒவ்வொரு பாட்டிலுக்கும் ஒரு கமிஷன் கொடுக்குறாங்களே, அந்த கமிஷன் யாருக்கு போகுதுங்கிறத அடிங்க. அதாவது இடி இவங்க நல்லா புரிஞ்சுக்கணும், வெறும் செந்தில் பாலாஜி சம்மந்தப்பட்டது மட்டும் இல்லை இது. செந்தில் பாலாஜி பணத்தை வாங்கி ஸ்டாலின் குடும்பத்துக்கு கொடுக்குறாரு, அந்த ஊழலை கண்டுபிடிங்க, அந்த பணப்பரிமாற்றம் உங்களுக்குள்ளே எப்படி நடக்குதுன்னு கண்டுபிடிங்க. இது ஒட்டுமொத்தமாக கண்டுபிடிச்சா தான் இதில் நடக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஊழலையும் நீங்கள் வெளியில் கொண்டு வர முடியும். சும்மா வெறும் நீங்கள் பேருக்கு வந்து தலைமை அலுவலகத்தில் போய் பண்ணுறதுனால இதில் நடக்கக்கூடிய அத்தனை ஊழலையும் கொண்டு வர முடியாது. அதனால் TASMAC ஒழிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம குடிமகன்கள் குடிக்கிறது பற்றி பரவாயில்ல, அது நல்ல சரக்கா இல்லை, அதில் கள்ள சரக்கெல்லாம் கலந்து கொடுக்குறாங்க, கள்ளச்சாராயமே அதில் கலக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. அப்போ குடிக்கிறவங்க வருங்காலம் என்ன ஆகுறது, அவங்களுடைய உயிருக்கு ஆபத்து உருவாகக்கூடிய சூழ்நிலை வருது இல்லை. அதனால தான் சொல்கிறேன், 50 வயசில் சாகிறவங்களாம் 30 வயசில் செத்துருவாங்க. நல்ல சரக்கு கொடுக்கல, அதனால் போலி சரக்குகள் தான் அதிகம். அதனால் TASMAC கை மூடுறது வந்து குடிக்கிறவங்க உயிரை காப்பாற்றுறதுக்காக நான் சொல்கிறேன், முதல்ல TASMAC தான் மூடணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது விஷயம் பொலிட்டிக்கல் கரப்ஷன், அரசியலில் வரக்கூடிய கரப்ஷன். இதில் வரக்கூடிய 50,000 கோடி 1 லட்சம் கோடி நமக்கு வராதுன்னு தெரிஞ்சுட்டா அரசியல்வாதி ஒன்றும் போட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டான்.
அப்போ ஓட்டுக்கு பணம் கொடுக்கலன்னா மக்கள் விரும்பினவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. அதனால் ஒரு TASMAC ஐ சுற்றி தமிழ்நாடு அரசியல் இத்தனை கோணத்தில் சுழன்று கொண்டு இருக்கிறது. இதெல்லாம் நிறுத்துறதுக்கு அடிப்படை விஷயம் இதுதான், TASMAC ஐ நிறுத்துறது. ஆனால் TASMAC ஐ நிறுத்த விட மாட்டாங்க. இந்த கோடிக்கணக்கில் கொள்ளை அடிக்கிற நிறுவனங்கள், அரசியல்வாதி இவெல்லாம் இந்த ஜென்மத்துக்கு அதை வந்து பாருங்கள், பீகாரில் உடனே நிறுத்திட்டாங்க, கேரளாவில் அப்படின்னு உடனே நிறுத்திட்டாங்க. ஆனால் இங்கே அதை நிறுத்த முடியாது. காரணம், இங்கே சப்ளை பண்ணுறவனும் அரசியல்வாதி, வாங்கி மக்களுக்கு விற்கிறவனும் ஆட்சியில் இருக்கிற அரசியல்வாதி. இந்த மாஃபியா கேங்க், ஒவ்வொரு இதுக்கும் மாஃபியா இருக்குது. இப்போ மெடிக்கலுக்குன்னா உலகம் முழுவதும் மாஃபியா கேங்க்குன்னு ஒன்று இருக்குது. மெடிக்கல் இதெல்லாம் இப்போ இதிலெல்லாம் வந்ததில் உங்களுக்கு கோவிட் டைமில் அந்த வைரஸ் வந்தது, அதுக்கு மருந்து தயாரித்தது, இது பூரா அந்த மாஃபியாவுடைய வேலைகள்.
ம்.
பெரிய அளவில் பணம் சம்பாதிச்சாங்க அப்படின்னு தான் குற்றச்சாட்டு. அது மாதிரி ட்ரக்குக்கு ஒரு மாஃபியா இருக்குது. அதே மாதிரி இது வந்து லிக்வர் மாஃபியா கேங்க்குன்னு ஒன்று பெருசு இருக்குது. அது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் பல கோடீஸ்வரர்களால் சூழப்பட்டிருக்கு. அதுக்கு முடிவு கட்டணும். இது வந்து மக்களுடைய உயிர் சம்பந்தப்பட்டதும் மட்டுமல்ல, நம்ம நாட்டின் தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தை சீர்குலைச்சிக்கிட்டு இருக்குது. அரசியலில் இருக்கக்கூடிய நேர்மையான அரசியல் இல்லாமல் போச்சு. ஒரு TASMAC கில் இவ்வளவு இது இருக்குது. அதனால் எப்படியும் ஒவ்வொரு குடிமகனும் நம்ம என்ன நினைக்கணும்னா TASMAC கை ஒழிக்கணும். குடிக்கிறவங்களுக்கு கூட சொல்கிறேன், நீங்கள் நல்ல சரக்கு குடிச்சிங்கன்னா பிரச்சனை இல்லை. உங்களை சாகடிச்சுக்கிட்டு இருக்கான் இவன், கோடிக்கணக்கில் சம்பாதிப்பதற்கு உங்களை சாகடிச்சுக்கிட்டு இருக்கான். இப்போ வெளிநாட்டுகளில் தரமான மது விற்கிறாங்க, தரமான மது. அங்கே வெளிநாட்டில் குடிக்கிறவங்களாம் இந்த மாதிரி சாகிறது இல்லை, ஏன்னா மற்ற இது குவாலிட்டி இருக்கும் அங்கே. ஆனால் இந்த அரசியல்வாதி திருட்டர்கள் என்ன பண்ணான்னா, வெளிநாட்டு மதுவை உற்பத்தி செய்கிற நிறையா கம்பெனிஸ் வந்து கேட்டாங்க, தமிழ்நாட்டில் நாங்கள் தொழிற்சாலை ஆரம்பித்து நல்ல தரமான வெளிநாட்டு தரமுள்ள மதுவை தயார் செஞ்சு கொடுக்குறோம்னு சொன்னாங்க. ஆனால் இங்கே இருக்கிற அரசியல்வாதி பூரா நம்ம கொள்ளையடிக்க முடியாதுன்னு சொல்லி தமிழ்நாடு வெளிநாட்டுக்கு இங்கே கொடுக்கக்கூடாதுன்னு ஜியோவே போட்டான். அதனால வெளிநாட்டு தொழிற்சாலைலாம் போயிட்டான். நீ மதுவை கொடுக்குறது குடிக்கிற, அவன் வந்து என்ன பண்ணுவான்னா, நீ இப்போ வாங்குகிற சரக்கு 25 ரூபா, அதைத்தான் மக்களுக்கு வந்து 100 ரூபாய்க்கு மேலே 120 130ன்னு விற்கிறான். ஆனால் வெளிநாட்டு மதுக்கு வந்துட்டான்னா 80-90 ரூபாயில் அதை கொடுப்பான் தரமான மதுவை. ஆனால் இவனுக்கு லாபம் கம்மியாக வரும் அரசியல்வாதிக்கு. அதனால தான் வெளிநாட்டு மதுவையும் வரவிடாமல் பண்ணுறான். அதனால் நீங்கள் விஷத்தை குடித்து கொண்டிருக்கிறீர்கள் குடிமகன்களுக்கு சொல்கிறேன். அதனால் TASMAC ஐ மூடுறதுக்கே எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். இந்த பொலிட்டிக்கல் மாஃபியா இருக்கான்ல தமிழ்நாட்டில், இவங்களை முதல்ல அடித்து துரத்தி தமிழ்நாட்டை லிக்வர்லேருந்து சாராயத்திலிருந்து காப்பாற்றணும். இல்லாவிட்டால் வருங்காலத்தில் தமிழ்நாடுடைய இளைய தலைமுறையே இல்லாமல் போய்விடும் அப்படிங்கிறது தான் அந்த ரயிலில்.
சார், இல்லை, டெல்லியில் மதுபான ஊழல் செஞ்சு அரவிந்த் கெஜ்ரிவால் வந்துட்டு சிறைக்கு சென்று வந்தார் பார்க்க முடியும் சார். அதே போல் சத்தீஸ்கர், தெலுங்கானா மாநிலத்தில் ஊழல், மதுபான ஊழல் விவகாரம்லாம் வெடிச்சது. அது போல் தமிழகத்தில் மாற்றத்துக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை இல்லை
ஏன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா திமுக தரப்புலேருந்து ஒரு விளக்கமே இல்லாமல் இருக்குது சார்.
இல்லை இல்லை அதாவது டெல்லியில் நடக்கிறது தெலுங்கானா நடக்கிறதுலாம் வித்தியாசமானது. அது என்ன, அந்த அதை கொள்முதல் செய்கிறதுல வந்து ஊழலுங்கிறது தான் அங்கே உள்ள குற்றச்சாட்டு. இங்கே அப்படி இல்லை.
ஆரம்பத்து மேல்மட்டத்திலேருந்து கீழ்மட்டத்து வரை ஊழல் இது போயிட்டு இருக்கு, மோசடி. அவன் சரக்கை ஆரம்பிக்கிறதுலேருந்து, சரக்கை கலப்படம் பண்ணுறதுலேருந்து, அதுக்கு வரி எதுவும் கட்டாமல் இது பண்ணுறதுலேருந்து, இந்த பாருங்களெல்லாம் இவங்களே வச்சுக்கிட்டு பண்ணுறது. ஸோ இதில் வந்து எந்த மாநிலத்திலையும், இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் இல்லாத ஒரு மிகப்பெரிய ஊழல் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் நீங்கள் டெல்லி இதெல்லாம் கம்பேர் பண்ணாதீங்க. எந்த பாருங்க பீகாரில் மூடிட்டான், நீங்கள் அதே இதை இங்கே பண்ண முடியாது. இப்போ பண்ணுனீங்கன்னா அத்தனை பேரும் அந்த பணக்காரன், கோடீஸ்வரன், மதுவை உற்பத்தி செய்கிறவன், என்றைக்குமே மது உற்பத்தி செய்கிறவன் இல்லை அரசியல்வாதியை உள்ளே விடக்கூடாது. அரசியல்வாதி வந்தான்னு வைங்க, வருங்காலத்தில் மது விலக்கை எடுக்கவே முடியாது. எப்போ மதுவை உற்பத்தி செய்பவன் வேற ஆளாக இருக்கணும். அந்த அரசியல்வாதி என்ன பண்ணுவான்? ஆளுங்கட்சியில் போய் பணம் சேர்ந்துடுவான், ஆளுங்கட்சிக்கு பணத்தை கொடுப்பான். அப்போ ஒழுங்கான மது கிடைக்காது. இந்த மாதிரி தான் அதான். அதனால் இங்கே இருப்பது, தமிழ்நாட்டில் இருப்பது இது லிக்வர் மாஃபியா. இந்த லிக்வர் மாஃபியாவில் இருக்கிற பூரா அரசியல்வாதி. அதனால் மற்ற மாநிலங்களில் அப்படி இல்லை. மற்ற மாநிலங்களில் இருக்கிறவன் லஞ்சம் வாங்குறதோடு போயிடுவான். இவன் அப்படி இல்லை, விற்கிறதும் இவன், பார் இவன் பார், இது எல்லாமே இவங்களே சப்ளை. கள்ளச்சாராயம் காய்ச்சுறவனும் இவன், அதை சப்ளை பண்ணுறது. இப்போ இதில் என்ன இருக்குன்னா, நிறைய தொழிற்சாலைகள் இருக்குல்ல, மது உற்பத்தி தொழிற்சாலை. அதில் இவங்களுக்கு வேண்டியவங்களுக்கு வாங்கணும்னா அதில் என்ன சட்டம் வச்சுருக்கான், அந்த மதுவை வந்து யார் அதிகம் விரும்பி சாப்பிட்றாங்களோ அந்த மதுவை அதிகம் வாங்கலான்னு இவங்களுக்குள்ளேயே ஒரு ரூல் போட்டு வச்சுருக்கான். அதனால் ஸ்டாலின் என்ன பண்ணுறாங்கன்னா, செந்தில் பாலாஜி TASMAC இல் வேலை செய்கிறாங்கல்ல, அவங்ககிட்ட இருந்து இப்போ உதாரணத்துக்கு எஸ்என்ஜே இந்த மதுவை நிறைய பேர் விரும்பி குடிக்கிறாங்க, அதில் அதிகம் கொள்முதல் பண்ணுங்கன்னு அவங்ககிட்ட எழுதி வாங்குறாங்க. எழுதி வாங்கிட்டு இவங்களுக்கு வேண்டியவங்கள்லேருந்து சப்ளை அதிகப்படுத்துகிறாங்க. அப்போ எல்லாமே நிறைய இதில் மந்திரி யார்கிட்ட வாங்கணுங்கிறதுலாம் பென்சில் எழுதி அனுப்புகிறாரு, பேனாவில் எழுதாமல். இந்த மாதிரி பல மோசமான ஊழல் இந்தியாவிலேயே எங்கேயுமே இல்லாத அளவுக்கு TASMACஇல் மாபெரும் ஊழல் நடந்துகிட்டு இருக்கு. இதை ஒழிங்க, மக்களை காப்பாற்றுங்க. நல்ல சரக்குன்னா பரவாயில்ல, ஏதோ வெளிநாட்டு சரக்கு கம்பெனிக்காரங்க இங்கே வந்துக்கிட்டு கலப்படம் இல்லாமல் கொடுத்தானா குடிச்சிட்டு போகலாம், மது பிரியர்கள்னு நினைக்கலாம். குடிப்பது விஷம் அல்லவா? அதனால் அதை காப்பாற்ற வேண்டியது நம்முடைய கடமை அல்லவா? அதனால் ஆளுங்கட்சியை துணைக்கு போனால் நம்ம யாரை போய் கேட்குறது? மத்திய அரசாங்கம் தான் கேட்கணும். மத்திய அரசாங்கம் பேருக்கு நீங்கள் வந்துட்டு போனீங்கன்னா இதில் என்ன கிடைச்சிருக்கும் உங்களுக்கு? இமாலய ஊழலே உள்ளே தானே இருக்குது, உள்ளே நீங்கள் போகலையே. அதனால் திரும்பி வந்து உள்ளே போங்க, பாருக்கு உள்ளே போங்க, அந்த மதுவை உற்பத்தி செய்கிற ஆலைகளுக்கு போங்க, எவன்கிட்ட வருதுன்னு பாருங்கள். இதெல்லாம் FL2 பாருங்கள் எல்லாம் செக் பண்ணுங்கள். இதெல்லாம் பண்ணி ஒட்டுமொத்த ஊழலையும் வெளியில் கொண்டு வந்தால், அரவிந்த் கெஜ்ரிவால் வெறும் 100 கோடி ஊழலில் தான் மாட்டினார். இந்த ஒட்டுமொத்த TASMAC இதையும் நீங்கள் ஒழுங்காக விசாரித்து ஈடி கொண்டு வந்தீங்கன்னா 1 லட்சம் கோடி ஊழல் அளவுக்கு ஸ்டாலினும் அவர் குடும்பமும் இதில் சம்பாதித்திருப்பது வெளியில் வரும். அதை செய்யுங்க அப்படிங்கிறது தான் ஈடிக்கு நாம் விடுக்கக்கூடிய வேண்டுகோள்.
தொடர்ந்து பேசும் நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.